தமிழ்நாடு அரசு பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பில் பெரம்பலூர் மாவட்டம் வேப்பூரில் ரூபாய் ஆறு புள்ளி ஒன்பது ஒன்பது கோடி மதிப்பீட்டில் சமூக நீதி கல்லூரி மாணவியர் விடுதி கட்டிடம் இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்படுகிறது. இத்துடன் பிரதான் மந்திரி ஜன் விகாஸ் காரியக்கிரம் திட்டத்தின் கீழ் Kanyakumari மாவட்டம் Vattavilai யில் ரூபாய் ஒன்று புள்ளி நான்கு பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் பல்நோக்கு அரங்க கட்டடம், Konam பகுதியில் அரசு தொழில்நுட்ப பயிற்சி நிலையத்தில் ரூபாய் இரண்டு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் திறன் பயிற்சி நிலைய கட்டடம் ஆகிய முடிவுற்ற மூன்று கட்டடங்களும் மொத்தம் ரூபாய் பத்து புள்ளி ஏழு ஒன்பது கோடி மதிப்பீட்டில் இன்று திறந்து வைக்கப்படுகின்றன. மேலும் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் சேதுராப்பட்டி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம், மதுரை மாவட்டம் கீழக்குயில்குடி, நாமக்கல் மாவட்டம் நாமக்கல், பெரம்பலூர் மாவட்டம் கீழக்கணவாய், நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம் ஆகிய இடங்களில் மொத்தம் ரூபாய் முப்பத்தி எட்டு புள்ளி எட்டு ஐந்து கோடி மதிப்பீட்டில் ஆறு புதிய சமூக நீதி கல்லூரி விடுதி கட்டடங்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்படுகிறது. மேற்கண்ட பல்வேறு கட்டடங்களை திறந்து வைத்ததற்கும் புதிய கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டியதற்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.